ஒரு மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, நாயகமே, இஸ்லாமிய பண்புகளில் மிகவும் சிறந்தது எது என்று கேட்டார். இஸ்லாமிய பண்புகளில் மிகவும் சிறந்தது எது? ஐயுல் இஸ்லாமி அஃதல் யா ரசூலல்லாஹ் என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு விஷயங்களை சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. இந்த ஹதீஸை ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கேள்விக்கு பதில் சொல்றாங்க. அதாவது இஸ்லாத்தில் சிறந்த பண்புகள் எது என்பதாக கேட்கப்பட்டது இல்லையா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு விடயங்கள் சொல்கிறார்கள். முதலாவது, பசித்தவருக்கு உணவளிப்பது என்பதாக சொன்னாங்க. பசித்தவருக்கு உணவளிப்பது இது இஸ்லாத்தில் இஸ்லாமிய பண்புகளில் சிறந்த பண்பு என்பதாக சொன்னாங்க. இரண்டாவதாக, உமக்கு அறிமுகமானவருக்கும் அறிமுகமற்றவருக்கும் சலாம் சொல்லுவது என்பதாக சொன்னாங்க. அதாவது நமக்கு தெரிந்தவராக இருந்தாலும் சரி, தெரியாதவராக இருந்தாலும் சரி, அவர் முஸ்லீமாக தெரிகிறாரா, முஸ்லீம் என்பதாக உங்களுடைய கண்ணுக்கு படுகிறாரா, அவரை பார்த்து சலாம் சொல்லுங்கள் என்பதாக சொன்னாங்க. அதாவது தெரிந்தவருக்கு மட்டும்தான் நான் சலாம் சொல்வேன், யாரெல்லாம் எனக்கு அறிமுகமாக இருக்கிறார்களோ அவர்களை மட்டும்தான் சலாம் சொல்வேன் என்பதாக இல்லாமல், அவர் அறிமுகமே இல்லை, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் அவர் ஒரு முஸ்லீம் என்ற அடிப்படையில் அவருக்கு சலாம் சொல்வது இது இஸ்லாத்தினுடைய பண்புகளில் மிகச் சிறந்த பண்பு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே இந்த இரண்டு பண்புகள் நம்மிடத்தில் வர வேண்டும். பசித்தவருக்கு உணவளிப்பது, பிரியாணி தான் வாங்கி தரணும் என்பதாக அவசியமில்லை. நம்மால் என்ன முடியுமோ அது நம்ம பசித்தவருக்கு வாங்கி கொடுப்பது. அதே மாதிரி அறிந்தவராக இருந்தாலும் சரி, அறியாதவராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக தெரிகிறாரா உடனடியாக சலாம் சொல்லுங்க. சலாம் சொல்வது என்பது சுன்னத்து தான். ஆனால் சலாம் சொன்னதற்கு பிறகு பதில் சொல்வது வாஜிபாக இருக்கிறது. ஒருத்தரை பார்த்து நம்ம சலாம் சொல்கிறோம், அது சுன்னத்தான அமல், அதிகமான நன்மைகள் வாய்ந்தது. அதுவும் சலாத்தில் முந்திக் கொள்வது என்பது அதிகமான நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சலாம் நம்மை பார்த்து யாராவது சொல்லிவிட்டால் அந்த சலாமுக்கு பதில் சொல்வது இது வாஜிபாக இருக்கிறது. நான் ஒருத்தர் என்னை பார்த்து சலாம் சொல்லிட்டாருன்னா, ஏன்னா என்னுடைய கோபத்தின் காரணமாகவோ என்னுடைய கருத்து வேறுபாடின் காரணமாகவோ என்னுடைய சண்டையின் காரணமாகவோ நான் பதில் சொல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்? அந்த சலாமுக்கு பதில் சொல்வது வாஜிபாக இருக்கிறது. வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொல்ல வேண்டும். அதே மாதிரி சலாம் சொல்லும் பொழுது சலாமை பூர்த்தியாக சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக இல்லாமல் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்பதாக சலாமை பூர்த்தியாக சொல்லுங்கள். அதே மாதிரி சலாத்திற்கு பதிலும் பூர்த்தியாக சொல்லுங்கள். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற சலாத்தை முழுமையாக பூர்த்தியாக சொல்ல வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த இஸ்லாத்துடைய இந்த இரண்டு அழகான பண்புகளை அதிகமாக அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்வானாக. ஆமீன்.